வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்று திருக்குறளில் கடவுள் வாழ்த்துங்கிற தலைப்பில் உள்ள மூன்றாவது திருக்குறளின் விளக்கத்தை பார்க்கலாம். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னா, அதாவது மலர் மிசை, அதாவது நம்மளோட மனசில் வந்து குடியிருக்கிறது யார்? கடவுள். அந்த கடவுளை வந்து நம்ம என்ன செய்யணும்? வணங்கணும். வணங்கும் போது அது வந்து நிலமிசை நீடு வாழ்வார்னா ரொம்ப நாள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். மானடினா இறைவனடி சேர்ந்தார். நிலமிசை அப்படின்னா பூமியில் வாழ்வதற்கான நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நான்காவது திருக்குறள், வேண்டுதல் வேண்டாமை இலானடி யாண்டும். ஃபஸ்ட்டு அதாவது இந்த சேர்ந்தாருக்கு வந்து இது வந்து நாலாவது அடி இங்கே வரணும், நாலாவது வார்த்தை அது இங்கே இடம் பத்தலைன்னு கீழே எழுதியிருக்கேன். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அதாவது என்ன இதோட பொருள் என்னன்னா, வேண்டுதல் வேண்டாமை, அதாவது வெறுப்பு விருப்பு ரெண்டும் இல்லாமல் இலானடி கடவுளோட அடி சேர்ந்தவர்களுக்கு, சேர்ந்தாருக்குன்னா சேர்ந்தவருக்கு, யாண்டும் இடும்பை இல எப்பொழுதுமே துன்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம அன்போட மற்றவங்கள்ட்டையும் கடவுள்கிட்டையும் இருக்கும்போது நம்மளுக்கு துன்பமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாலாவது திருக்குறளில். அடுத்து ஐந்தாவது திருக்குறள், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அப்படின்னா இருள் சேர் இருவினையும், அதாவது இருள்னா அறியாமையாக இருக்கிறது, அந்த அறியாமை இருக்கிறது இருவினை அப்படின்னா நல்வினை தீவினை ரெண்டுமே வந்து நம்மளுக்கு என்ன செய்யாது, கெடுதலே நடக்காதுங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, அதாவது கடவுளை வந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கணும், எப்பொழுதுமே துதி பாடிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். வாழ்க வளமுடன்.